நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ அண்ணன் வந்து நம்ம நம்ம கடைக்கு வந்திருக்காங்க. தங்கச்சி மடம் pattarai கருவாடு பழைய கஞ்சிக்கு. அண்ணன் வந்து மைசா கேட்டரிங், நம்ம கோ கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையத்தில் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அண்ணனோட வீடியோ தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். அண்ணன் கேட்டரிங் சமையலை செமையா மிரட்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க, நான் பார்ப்பேன். ஸோ அண்ணன் பெரிய கேட்டரிங். அண்ணனே வந்து நம்ம கடைக்கு வந்து pattarai கருவாடு பழைய கஞ்சி சாப்பிட்டுருக்காங்க.
ம்
எப்படிண்ணே இருக்கு சொல்லுங்கண்ணே?
இது ஐஸ் பிரியாணி சார்.
ஐஸ் பிரியாணி.
இதோட மகிமையில யாருக்குமே தெரியாது. ஏன்னா இதெல்லாம் நிறைய நம்ம மக்கள்லாம் மறந்துட்டாங்க. இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் நிறைய பேர் சாப்பிட்டு அதாவது சாப்பிட்டு பழகி கொடுக்கணும். நம்ம வருங்கால குழந்தைங்களாம் இந்த மாதிரி பழகி கொடுக்கணும். அந்த மாதிரி சாப்பாடுன்னு ஒன்று இருக்குங்கிறது வெளிநாட்டுக்காரங்க நிறைய பேர் சாப்பிட்றாங்க. நம்ம நாட்டுக்காரங்க நம்ம கண்டுபிடிச்சு நம்மளே சாப்பிட்றதில்ல. சூப்பராக இருக்குது, நல்ல ஒரு டேஸ்ட்டு.
ஸோ நம்ம கடைக்கு வந்து அண்ணன் வந்து செம்மையா கஞ்சியும் கருவாடு சாப்பிட்டாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் ராமேஸ்வரம் பக்கம் வர்றவங்க நிச்சயமா நம்ம கடைக்கு வாங்க. தங்கச்சி மடத்துல pattarai கருவாடு பழைய கஞ்சி இருக்குது. சாப்பிட்டு பாருங்க ஒரு முறை, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நன்றி, வணக்கம்.
உங்கள் மகிஷாராஜன்.